ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து திருமண பொருத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வருத்தம் இல்லாமல் திருத்தமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமண பொருத்தம் பன்னிரெண்டு பொருத்தங்களில் கன பொருத்தம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது பொருத்தம் எதற்காக பார்க்கப்படுது, அந்த இரண்டாவது பொருத்தத்தினுடைய அதாவது கன பொருத்தத்தினுடைய உண்மையான சிறப்புகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். கன பொருத்தம் அதாவது பொதுவாகவே அதாவது திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பொருத்தம் பார்க்கும் பொழுது கன பொருத்தம் அப்படிங்கிறது எதனால் முக்கியமாக பார்க்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணம் அப்படிங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மூன்று கணங்கள் அப்படிங்கிறது முப்பொழுதும் எப்பொழுதும் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மூன்று கணங்கள் அப்படிங்கிறது மனுஷ கணம், தேவகணம், ராட்சச கணம். இந்த மாதிரி மூன்று கணங்கள். திரும்பவும் சொல்கிறேன், மனுஷ கணம், தேவகணம், ராட்சச கணம் என்று சொல்லக்கூடிய மூன்று கணங்கள் இருந்துகிட்டு இருக்குது. இந்த ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் இருந்துகிட்டு இருக்குது இல்லையா? அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் அப்படிங்கிறது மாறாது. ஆனால் ஒரு நாளில் வந்து நாள் மாறும், நட்சத்திரம் மாறும், கிழமை மாறும், திதி மாறும், தேதி மாறும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் வந்து மாறிட்டு இருக்கும் இல்லையா? எந்த விஷயம் எப்படி மாறினால் கூட அந்த கணம் அப்படிங்கிறது, இந்த மூன்று கணங்கள் அப்படிங்கிறது எல்லா நாளுமே முதன்மையாக தான் இருந்துகிட்டு இருக்கும். ராகு காலமாக இருந்தாலும் யமகண்டமாக இருந்தாலும் இந்த மூன்று கணங்களும் முத்தாய்ப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த மூன்று கணங்களில் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த கணங்கள் பொருந்தி வரணும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்யக்கூடிய அந்த ஆணுக்கும் திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு அதாவது இந்த கணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இரண்டு பேருக்குமே கண பொருத்தம் இருந்தது அப்படின்னா தான் அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழல் சல்லாபமாகவே இருந்துகிட்டு இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, எந்த நேரத்தில் என்ன புத்தி அப்படின்னு சொல்ல முடியாது, எந்த நேரத்தில் என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியாது, எந்த நேரத்தில் என்ன செய்வார் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு நிறைய பேர் வந்து வயசானவங்க புலம்புவாங்க. நாற்பது வருஷம் அறுபது வருஷம் ஒற்றுமையாக குடும்பம் நடத்தினால் கூட இன்னும் கணவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத புரியாமல், மனைவி என்ன செய்ய போகிறாங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத புரியாமல் இருவருமே வந்து சமுதாயத்துக்காக கட்டுப்பட்டு காலம் கடத்தக்கூடிய சூழல் நிறைய இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நியாயமான உண்மை. அந்த வகையில் கணப்பொருத்தம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கணமும் மனைவியை பார்க்கும் பொழுது கணவருக்கு சந்தோஷம் வரக்கூடியது, அல்லது கணவரை பார்க்கும் பொழுது மனைவிக்கு சந்தோஷம் வரக்கூடியது. கணவர் எது செஞ்சாலும் அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மையை கொடுக்கிறது. அதே மாதிரி மனைவி சொல்லக்கூடிய எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அந்த வார்த்தையை மனைவி பேசக்கூடிய சொல்லில் வந்து வம்பு இருந்தால் கூட அது அன்பு அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய ஒரு பண்பு எப்படி வரும் அப்படின்னா இந்த கணப்பொருத்தம் இருக்கணும். அந்த கணப்பொருத்தம் இருந்தது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள, அதாவது கணவர் ஒரு பொருளை பார்த்து இது தங்கம் அப்படின்னு சொன்னால் ஆமாம் அது தங்கம் தானே ஆமாம் போடக்கூடிய அளவுக்கு மனைவி இருக்கணும். மனைவி வந்து அதே பொருளை வந்து பித்தளைன்னு சொல்லுச்சு அப்படின்னா இந்த கணவர் ஆமாம் பித்தளை அப்படின்னா ஆமாம் போடணும் இல்லையா? அந்த மாதிரி ஆமாம் போடக்கூடிய மிகப்பெரிய அற்புதத்தை யார் கொடுப்பாங்க அப்படின்னா இந்த கண பொருத்தம். திருமணம் செய்யும் பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கன பொருத்தம் வந்து பார்த்தது அப்படின்னா அந்த கன பொருத்தம் இருந்தது அப்படின்னா எந்த கணமாக இருந்தாலும் இருவரும் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய, அதாவது சொந்த பந்தம் இருக்கலாம், உறவு இருக்கலாம், நட்பு இருக்கலாம், காசு பணம் இருக்கலாம், அதிகாரமான பதவி இருக்கலாம், ஆடம்பரமான வாழ்க்கை இருந்துட்டு இருக்கலாம், எது இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருக்கணும் இல்லையா? அந்த அன்பு அப்படிங்கிறது விட்டு விட்டு வருது அப்படிங்கிறத விட எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த குடும்பத்தில் அன்பு அப்படிங்கிறது ஆறு பெருக்கெடுத்து ஓடணும் அப்படின்னா அதற்கு கன பொருத்தம். எந்த கணத்தில் எந்த மாதிரியான எண்ணம் அப்படிங்கிறத சிந்திக்க முடியாமல் இருந்தால் கூட எல்லா கணங்களும் கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருத்தம் அப்படிங்கிறது இந்த கண பொருத்தம். ஆக திருமணம் பண்ணும் பொழுது திருமணம் செய்வதற்கு முன்னாடியே பல்வேறு விஷயங்களை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கண பொருத்தம் இருக்குதா அப்படிங்கிறத வந்து நாம் வந்து ஓரளவு சுணக்கம் எடுத்து பார்க்கறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. திருமண பொருத்தம் மொத்தம் பன்னிரெண்டு பொருத்தங்களில் இந்த கண பொருத்தம் மட்டுமல்ல, இருக்கிற பன்னிரெண்டு பொருத்தங்களில் எந்தெந்த பொருத்தம் இருக்கணும், எந்தெந்த பொருத்தத்திற்கு என்னென்ன வந்து ஒரு சிறப்பு இருந்துகிட்டு இருக்குது, இந்தெந்த பொருத்தத்துக்கு வந்து எதனால் பார்க்குறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம யூடியூப்பில் ராஜயோகம் டிவியை டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். மறுமணம் அப்படிங்கிற அமைப்புக்கு போகிறவங்க கூட திருமணம் அப்படின்னு அமைப்புக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு சூழலை இந்த ராஜயோகம் டிவி உங்களுக்கு தெளிவாகவே கொடுக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K Ram.